Selvam, மத்திய அரசு இது குறித்த ஆய்வுகள் செய்யறதுல ரொம்ப குறைவான கவனம் செலுத்துது அப்படிங்கிறத சொல்றாங்க. நம்ம கிட்ட தரவுகள் சரியா இல்லை. இன்னொன்னு, வெறும் போகிற போக்களையும் இதை முன்வைக்கல. அவர் வயநாடு அப்பையும் வந்து அந்த தரவுகளை முழுசா சொன்னார் வெற்றிச்செல்வன். இன்னும் கூடுதலா சொன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் எர்த்து கடந்த பத்து ஆண்டுகள்ல அதற்காக ஒதுக்கக்கூடிய பட்ஜெட்டை குறைச்சிக்கிட்டே தான் இருக்கே தவிர இன்னும் கூட்டலை அப்படிங்கிறதும் அதோட சேர்த்து கவனம் வேண்டிய ஒரு விஷயம். அப்ப ஏன் வந்து மத்திய அரசுல இன்னும் இதுல கவனம் செலுத்தாம இருக்கிறாங்கன்னு பார்க்கணும்.
News seven Tamil தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு, நெறியாளர் சகோதரிக்கு, என்னுடைய சக பங்கேற்பாளர்களுக்கு, அதே போலவே தொழில்நுட்ப கலைஞருக்கு என்னுடைய பணிவான வணக்கம். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, மத்திய அரசு நீங்க வந்து வெதர் ப்ரிடிக்ஷன்ல வந்து சரியா அட்ரஸ் பண்ணல அப்படிங்கிற மாதிரி கூட சகோதரி நீங்க சொல்லும் போது சொன்னீங்க. நான் என்ன சொல்றேன்னா, இப்போ எல்லாவற்றையும் இயற்கையை முழுமையாக நாம வந்து கட்டுப்படுத்திட முடியாதுங்கிறது பொதுவான நிதர்சனம். நாம சயின்டிபிக்கா நாம ரொம்ப டெவலப் ஆயிருக்கோம். அதுல வயநாடெல்லாம் நீங்க சொன்னீங்க, ஒரு நாள் இரவு மழை கனமழை பெய்யும், அதி கனமழை பெய்யும், தீவிரமான மழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கோ தவிர இத்தனை சென்டிமீட்டர் மழை பெய்யுங்கிற மாதிரி ப்ரிடிக்ஷன் வந்து இந்த உலகத்திலே இல்லைங்கிறது தான் என்னோட கருத்து, என்னுடைய தனிப்பட்ட க தாழ்மையான கருத்து நான் பார்த்த வரைக்கும். ஆனா நாம இப்போ சென்னையை நெருங்கிட்டு இருக்கிற இந்த புயலை பொறுத்த வரைக்கும் நாம கடந்த ஒரு வார காலமாகவே மிக க கடுமையா வந்து பிரைவேட்ல இருக்கிற வெதர்மேன்ஸா இருக்கட்டும், தவ அரசாக இருக்கட்டும், பல எச்சரிக்கைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, எச்ச எச்சரிக்கை தகவல்களை சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம ஒரு ஒரு எழுபது எண்பது கிலோமீட்டர் மாமல்லபுரத்துக்கு அந்த பக்கத்துல புயல் இருக்கிறதாகவும், அது இன்று இரவு அல்லது நாளை காலைக்குள்ள கரை கடக்க கூடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இதுதான் சார் கேள்வியே.
இப்போ நாம
இப்ப நீங்களே ஒரு வார்த்தை சொன்னீங்க இல்லையா, இன்று இரவு அல்லது நாளைக்கு காலை, யாராலையும் துல்லியமா சொல்ல முடியாது. அதுக்கு வானிலை மாற்றங்கள் அது வந்து தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா அதை சொல்ல முடியாதுனாலும் ஓரளவிற்காவது அதை கணிக்கக்கூடிய அளவுல கடந்த காலங்கள்ல இருந்தது இல்லை. இந்த முறை அதுவே இல்லையே, ஒரே குழப்ப நிலையா தானே இருக்கு.
சகோதரி ஒரே ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம அந்த டிரான்ஸ்போர்ட் இருக்கு, இப்போ கார்ல பயணம் பண்றோம். கார்ல பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க நாம காரை தொடங்குற இடத்துல இருந்து நாம் பயண திட்டம் அந்த இலக்கு வரைக்கும் பயணம் செய்யணும் தான் போறோம். எதிர்பாராத விதமாக சில த தவறுகள் நடந்துருது, அதனால இப்ப ஒரு பெரிய விபத்துக்கள் நடந்துருது. இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த புயல் வந்து வடமேற்குல போகுமா அல்லது தென்மேற்குல போகுமாங்கிறத சயின்டிபிக்கா நாம யாருமே யாராலையும் ப்ரிடிக்ட் பண்ண முடியல.
ஒவ்வொரு முறையும் கணிக்க முடியல கணிக்க முடியலன்னு மற்றவங்க எல்லாரும் சொல்லலாம். ஆனால் மத்திய அரசு அதை அப்படி சொல்லிட முடியாது இல்லையா? அவங்க வந்து இன்னும் கூடுதல் கவனம் செலுத்தி இருக்கணும். நம்ம வந்து இதற்கான நாம எவ்வளவு வந்து பட்ஜெட்ல அலோகேட் பண்றோங்கிறதுல தொடங்கி நாம மற்ற நாடுகள்ட்டேருந்து என்ன கத்துக்கிறோங்கிறது வரைக்கும் எல்லாமே ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒன்று இல்ல.
சகோதரிக்கு தெரியும், உங்க நீங்க உங்களுக்கு தெரியும். அதனால கடல்ல வந்து ஏற்படக்கூடிய சீற்றங்கள், அ- அந்த கடல் அலைகளில் ஏற்படக்கூடிய சீற்றம், காற்றினுடைய சீற்றத்தை இன்னும் முழுமையாக கட்டுப்படுத்தவோ கண்காணிக்கவோ கூடிய அந்த டெக்னாலஜி வந்து உலக அளவில் எந்த நாட்டிலையும் கிடையாது. ஆனா நம்முடைய மரியாதைக்குரிய நண்பர், பூவுலகின் நண்பர் வெற்றி செல்வன் கூட சொன்னார், ஜப்பான் மாதிரி நாடுகள்ல ரொம்ப அட்வான்ஸ் ஆயிடுச்சுங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா நான் என்னோட கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, உலக அளவில் இன்னும் நீங்க கடல்ல கூட நாம காற்றினுடைய திசை போக்குக்கு தகுந்தாற் போலதான் நாம வந்து அது செயலிங் பண்றப்போ தவிர நம்ம நம்முடைய போக்குக்கு நம்ம பண்ணிட முடியாது.
இல்ல, உலக அளவுல இல்லைன்னு நீங்க எந்த ஆய்வின் அடிப்படையில சொல்றீங்க?
அதனால
நாசாலாம் இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
தரவுகள் அடிப்படையில் நான் சொல்றேன்.
இன்னும் சொல்ல போனா
இன்னொன்னு கேட்டீங்கன்னா சகோதரி சகோதரி வேற ஒண்ணும் இல்லை, நம்ம இப்ப யாரையும் யாரும் குறை சொல்றதுக்காக இல்லை. இப்போ கடந்த காலங்களை ஒப்பிடுகிற பொழுது நாம முன்னேறி இருக்கோம், அதுல மாற்று கருத்து இல்லை. இப்போ நாம என்ன பண்ணிருக்கோம், மாமல்லபுரத்திற்கு இந்த பக்கத்துல இருக்கிறது மரக்காணத்துக்கும் மாமல்லபுரத்துக்கு இடையில அது கரையை கடக்க கூடுங்கிற அளவுக்கு வந்திருக்கோம். சரி, நேற்றைக்கு வடபகுதியில
இல்ல, இதெல்லாம் நாம முன்னாடியே சொல்லிட்டு இருந்தோம், பத்து வருஷத்துக்கு முன்னாடியே சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். இப்ப என்ன பிரச்சனைனா, பத்து வருஷத்துக்கு அப்புறம் மரக்காணத்துக்கும் மாமல்லபுரத்துக்கும் நடுவுல தான் கடக்குமா இல்லையா அப்படின்னு சொல்ல முடியல. இப்பதான் துல்லியமா சொல்ல முடியல, அதுதான் கேள்வி.
சகோதரி ஒன்னே ஒண்ணு உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்ல, அதாவது காற்றை வந்து காற்றினுடைய திசை போக்கை இயற்கையினுடைய இயற்கையை நாம வந்து அதனோ அது அவருடைய சீற்றங்கள்ல இருந்து நம்ம பாதுகாப்பதற்கு பார்க்கணுமே தவிர இயற்கை சீற்றங்களை எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கு மனித ஆற்றல் இன்னும் வளரல. உலக அளவுல நீங்க வந்து இயற்கை வந்து நம்மை மனித ஆற்றலை மிஞ்சி நிற்கிறது. நாம அந்த இயற்கை இயற்கையோடு ஒன்றி
சரி, இயற்கையை கணிக்கிறது துல்லியமா கணிக்கிறோமா இல்ல தோராயமா கணிக்கிறோமாங்கிறதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நம்மளால என்ன நடக்குது அப்படின்னே சொல்ல முடியல அப்படிங்கிற இடத்துலதான் இன்னைக்கு நகர்ந்திருக்கிறோம்னா, ஏன் வந்து நம்ம அதுல வந்து இன்னும் கூடுதல் கவனம் செலுத்தல? நம்ம அதற்காக நம்ம வந்து எவ்வளவு செலவு செய்யறோம்? நம்ம அதில் ஏன் தொழில்நுட்பங்களை இன்னும் நாம வந்து அப்கிரேட் பண்ணிக்கல? இன்னொரு பக்கம் வந்து குளோபல் வார்மிங்ல தொடங்கி கிளைமேட் சேஞ்சா மாறி இன்னைக்கு கிளைமேட் எமர்ஜென்சி, கால அவசர நிலைன்னு சொல்லியாச்சு. அந்த இடத்த நோக்கி நகர்ந்த பிறகும் நாம இன்னும் வந்து ஒரு முன்னேறிய நாடு, நாங்க வந்து வளர்ச்சி கண்ட நாடுன்னு சொல்றோம். ஆனா இந்த மாதிரி விஷயங்கள்ல எல்லாம் தொடர்ந்து நாம கோட்டை விடுறோம்னு தோணலையா?
சகோதரி, வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிற நாடு. நாம இன்னும் கூட இப்ப என்ன சொல்லிட்டோம்னு சொன்னா, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, சென்னை இந்த பகுதிகளில் பாதிப்பு அதிகமா இருக்குன்னு சொல்றோம். தென் பகுதிகளில் ஒண்ணும் பாதிப்பு இல்லைன்னு சொல்றோம். இப்ப தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும்னா கடுமையான வெயில் அடிக்குது, இயல்பா வெயில் அடிச்சுட்டு இருக்கு. அது இதை கண்டுபிடிக்கிற அளவுக்கு நாம முன்னேறி இருக்கோம். இன்னும் கூட என்ன கேட்டீங்கன்னா, நீங்க அந்த குளோபல் வா
தூத்துக்குடியில வெயில் அடிக்குதுங்கிறத நாம கண்டுபிடிக்கிறதுல என்ன சார் முன்னேறி இருக்கோம்?
இல்ல, நீங்க கடலோர பகுதிகள் முழுக்க பாதிக்கப்படும். கடலோர பகுதிகளில் மிதமானது முதல் கனமான, அதாவது இல்ல, நான் அதுக்கு சொல்ல, மிதமானது போல முதல்ல என்ன சொல்லுவாங்கன்னா கடலோர மாவட்டங்களில் அனைத்து மாவட்டங்களிலும் வந்து எச்சரிக்கை கொடுப்பாங்க.
உங்க ஆடியோ வரல சார்.
இப்ப அப்படி இல்லை. விழுப்புரத்திற்கு அந்த பக்கத்துல உள்ள பகுதியில இது வந்து கரை கடக்க கூடும் அப்படின்னு சொல்லி சொல்ற அளவுக்கு நாம முன்னேறி இருக்கோம். இன்னொன்னு கேட்டீங்கன்னா மத்திய அரசாங்கம் ஃபண்டு ஒதுக்கல அப்படின்னு சொல்றீங்க. இது ரொட்டீன் ப்ராசஸ். அதை நீங்க உங்க நீங்க உட்பட அனைவருக்கு தெரியும்.
ரொட்டீன் ப்ராசஸ்ல அட்லஸ் மேப்னு ஒன்று லேண்ட்ஸ்லைடிங்கான ஒரு அட்லஸ் மேப் தயாரிக்கிறோம்.
மத்திய அரசாங்கம் வந்து
வயநாடே அதில் நாம் வந்து கவனத்தில் எடுத்துக்கல, அதை கன்சிடரே பண்ணலை அப்படின்னு இப்போ வெற்றி செல்வன் சொன்னாரே, அதுக்கு என்ன ரொட்டீன் ப்ராசஸ் கணக்கு?
நீங்க வயநா வயநாட்டை கடந்து வர்றதுக்கு தயாரா இல்லை. வயநாட்டுல ஏற்பட்ட துயரம் கடுமையான துயரம். அதுல அதுல ஏற்பட்ட துயரத்துக்கு பல காரணங்களை சொல்றாங்க. அங்க மலைகளை குடைந்து வீடு கட்டிட்டாங்க, அதனால அதை வீடு கட்டுறதுக்கு அந்த மா மத்திய அரசாங்கம் இல்ல மாநில அரசு அனுமதிச்சுட்டாங்க, மாநில அரசு கவனம் செலுத்தல சொல்றோம். அதே நேரத்துல வயநாட்டில் ஏற்பட்ட துயரம் எதிர்காலத்தில் நடக்காத அளவிற்கு மத்திய மாநில அரசுகள் இணைந்து நடவடிக்கை எடுக்கிறதுல தீவிரமா இருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, திடீர்னு ஒரு பூகம்பம் வருது, ஒரு எர்த்குவேக் வருதுன்னு வைங்களேன், அது அதை மிக துல்லியமாக ஒரு அதாவது நாலு இன்னும் கூட உங்களுக்கு தெரியாது இல்ல, சென்னையில இப்போ இத்தனை சென்டிமீட்டர் மழை பெய்யும் என்று துல்லியமாக கணிக்கிற ஆற்றல் எந்த யா உலகத்துல யாருக்குமே இல்லை. நாலு சென்டிமீட்டர் மழை பெய்யும், கனமழை பெய்யும், மிதமா மிதமான மழை பெய்யும்.
சென்னை வானிலை ஆய்வு மையம் கொடுக்கறத விட வெதர்மேன்கள் கொடுக்கிற ரிப்போர்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குதே, சில நேரங்கள் அது அக்யூரசியா இருக்குதே.
இல்லங்க சகோதரி, அக்யூரசிங்கிறது வந்து எதிர்பாராம நான் இப்ப நான் சொல்ற சில தகவல் இருக்கு. இப்ப தேவேந்திர பட்னாவிஸ் முதலமைச்சர் ஆயிடுவார்னு சொல்லிட்டேன்னா அது நடந்துட்டு இருந்த உடனே நான் பெரிய
அது அரசியல் வானிலையே உங்களால சரியா கணிக்க முடியும்னு வச்சுக்கோங்களேன். அந்த வானிலை காத்து எந்த பக்கம் வீசணுங்கிறத கூட வந்து பாஜக முடிவு செஞ்சிரும்.
இல்ல அது
அது அரசியல் வானிலை.
இல்ல
நான் வந்து அந்த வானிலையை கேட்கவே இல்லை.
உடனே நான் இல்ல உடனே இல்ல உடனே நான் இப்ப கணிச்சது பெருசு பெருசுன்னு சொல்லி கிரெடிட் நான் எடுத்துக்கலாமே தவிர, அரசியல்ல வந்து என்ன கேட்டுக்கிறேன், இப்போ மிகப்பெரிய அச்சுறுத்தலில் இருந்து சென்னை தப்பிச்சிருக்குங்கிற மாதிரி நமக்கு ஓரளவுக்கு ஒரு ஆறுதலான செய்தி வந்துகிட்டு இருக்கு. சென்னை மக்களுக்கு அந்த துயரம் போகணும். அதே நேரத்துல இன்னொரு செய்தியை நாம கடந்து போயிடுறோம். நீங்க மத்திய அரசாங்கம் வந்து இதுல கவனம் செலுத்தலன்னு சொல்லி மாநில அரசினுடைய தவறுகளில் இருந்து நம்ம கடந்து போயிடக்கூடாதுங்கிறக்காக ஒரே ஒரு செய்தி என்ன சொல்றேன்னா, இவங்க ரெயின் வாட்டர், அதாவது மழைநீர் வடிகால் வாரி வடிகால் பணிகளாக இருக்கட்டும் அல்லது புயல் கால எச்சரிக்கைகளாக இருக்கட்டும், அதுல மாநில அரசினுடைய பங்களிப்பு, அதாவது மழைநீர் தேங்கி நிற்கிறது, மழைநீர் வடிகாலை இல்ல, வடிகாலை நாங்கள் சுத்தப்படுத்தி விட்டோம், இத்தனை கிலோமீட்டர் எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் வேலையில ஐநூத்தி அறுபத்தி எட்டு கிலோமீட்டர் நாங்க முடிச்சிட்டோம், இப்படி எல்லாம் சொல்லி கூட இன்னைக்கு சென்னை மழையில் இந்த குறைந்தபட்சம் அதிகபட்சமாகவே ஒரு ஏழு எட்டு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு அதிகபட்சம்.
இந்த எட்டு சென்டிமீட்டர் மழையிலேயே சென்னை ஒரு பெரும்பகுதி தத்தளிக்கிறது, மழை நீர்ல தத்தளிக்கிறது. இதுக்கு யாரு காரணம் சொல்ல சொல்றீங்க? இதை நாம அட்ரஸ் பண்ணாம, இதை பேசாம, டிஸ்கஸ் பண்ணாம கடந்து போயிட முடியாது. இதை டிபேட் பண்ணித்தான் ஆகணும். அதனால நான் என்ன சொல்றேன்னா, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே களத்துக்கு போறாங்க, அவங்களே களத்துல நிக்காங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க வடிகால், மழைநீர் வடிகாலுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி முழுமையாக செலவிடப்பட்டிருக்கிறதா? மழைநீர் வடிகால் பணிகள் முழுமை பெற்றிருக்கிறதா? இதை நாம பேசாம போக முடியாது இல்ல. நீங்க வெதர்மேன் இதை
அது அதையும் பேசுவோம்.